டேய், போய் சூடா காஃபி கொண்டா.
நெஸ் காஃபியா இல்ல ப்ரூ காஃபியா?
நெஸ் காஃபி.
லைட்டாவா இல்ல ஸ்ட்ராங்காவா?
ஸ்ட்ராங்கா.
சக்கரை கம்மியா இல்ல ஜாஸ்தியா?
வழக்கம் போல சக்கரை குறைச்சல் தாண்டா.
இப்ப வேணுமா இல்ல மார்னிங் வேணுமா?
ஏய், எனக்கு இப்ப வேணும்டா.
ஏன் மறிக்கிற? இப்ப இல்ல, என்ன வீட்டுல பால் இல்ல.
அடப்பாவி அடப்பாவி, இவ்வளவு வசதியா இருக்கிற என் வீட்டுல பால் இல்லைன்னு சொல்றியே. ஏய், எனக்கு இப்ப காஃபி வேணும். ஹோட்டலுக்கு போயாவது வாங்கிட்டு வர போ.
ஹோட்டல்லையோ?
ஆமா.
அடடா மாப்பிள தம்பி,
தம்பி, இந்த நேரத்துல எங்க போயிட்டு வரீங்க? கையில என்ன பிளாஸ்க்?
ஒண்ணு இல்ல, அண்ணன் காஃபி கேட்டாரு, அதான் வாங்கிட்டு வரேன்.
இது இல்லாம தான் முதலாளி கூலி கிடைக்கிறது.
இது சாதா காஃபி இல்ல, ஸ்பெஷல் காஃபி. இதை சாப்பிட்டா கிக்கு வரும்.
கிக்கு வருமா? அது என்ன காஃபி அது?
ஒண்ணு இல்ல, இது சுக்கு மிளகா பட்டை போஸ்கெல்லாம் போட்ட காஃபி, ஃபேக்டரி காஃபி.
ஃபேக்டரி என்ன புதுசா இருக்கு?
பரவாயில்லையே, எது இருந்தாலும் வாங்கி ஊத்திக்குவாரு.
காஃபி. ஐயோ
கொண்டா சும்மா ஐயா வெக்க வராத.
கடவுள்.
இந்த குடி.
இது கெட்ட வாடை வருது.
இதெல்லாம் நான் போடுற காப்பி மாதிரி இருக்குமா? இந்த குடி குழந்தை மாதிரி அடம் பிடிக்காத குடி.
இது
யாரோ நினைச்சுக்கிறாங்க.
மாப்பிள்ள, இந்த மாதிரி காஃபி நான் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்ல. ரொம்ப பிரமாதம். எந்த கடையில வாங்குனீங்க?
பக்கத்து தெருவுல இருக்கிற பன்னெண்டாம் நம்பர் கடையில.
பன்னெண்டாம் நம்பர் கடையா? அந்த பக்கம் நான் அடிக்கடி போயிருக்கேனே. காப்பி எல்லாம் விற்க மாட்டாங்களா?
நான் வரேன் அங்கிள்.
முண்டா நீ காபி போடுறிய?
இல்ல என்ன
காபி பிரமாதம்.
இவ்வளவு வண்டி ரெண்டு பேரும் ஏறி போறதுக்கு எவ்வளவு சுகமா இருக்கு பத்தியா? என்னடா பகல்லே வழிமறிக்கிறீங்க? முகமூடி கொள்ளக்காரன் கேள்விப்பட்டிருக்கேன், நீ என்ன முகதாடி கொள்ளக்காரனா இருக்கிற? என்கிட்ட வம்பு வச்சுக்கிட்ட தாடியில ஒரு முடி இல்லாம பிச்சிருவேன்.
அவங்க கிட்ட அப்படி எல்லாம் மறைச்சு பேசாதீங்க.
ஏன்?
அவன் எனக்கு முறமா மாப்பிள்ள.
நமஸ்காரம் சார். ஒண்ணு இல்ல, வண்டியை டெஸ்ட் பண்ணணும்னு சொன்னாங்க, அதான் லக்கேஜுக்கு பதிலா எவ்வளவு உட்கார வச்சு கொண்டு வந்திருக்கேன். உங்க தாடி நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன் சார், நீங்க வளர்த்துங்க.
ஏண்டா
டாவா? பரவாயில்ல, முறமாப்பிள்ள டா போட்டா தப்பு இல்ல. சொல்லுங்கடா.
இவ ஆடி சம்பாதிக்கிற காசுல நான் காலத்தை கழிச்சிட்டு இருக்கேன்.
ஆஹ், எவ்வளவு கௌரவமான விஷயம்.
அவளை கூட்டிட்டு போய் அந்த மேஜர் வீட்டுல நாடகமா போடுற, எனக்கும் அதுல பங்கு வேணும்.
வா, நீ வந்து தமிழாடி.
ஏண்டி சிரிக்கிற?
யோ, வீரங்கிறது பாடியில இருக்கணும், தாடியில இல்ல. நீ என்ன பெரிய குறும்பூர் குமிட்டியானா?
ஏய்
யோ மாமா, அனாவசியமா கலாட்டா பண்ண போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
ஓஹோ, பெரிய இடத்துல இருக்கங்கிற திமிரா? உன்னை கவனிக்க வேண்டிய நேரத்துல கவனிச்சுக்கிறேன்.
என்ன விட்டாரு.
ஏய் ஓம்படி உன்னையும் தாண்டா.
சரிங்க, நீங்க போயிட்டு வாங்க. இந்தா, நீ என்ன அனாவசியமா போலீஸ் எல்லாம் கூப்பிடுற? நம்மளும் வம்பள மாட்டிக்குவோம். வந்த வழியா போயிடலாம், ஏறிக்கவா. உங்க மாமனை கூப்பிட்டு ஒரு கை கொடுக்க சொல்லு.
இங்க வந்து எங்களே யாருன்னு கேக்குறியா? நாங்க கேட்கணும். நீ யாரு?
நானா நாடக கான்ட்ராக்டர் நாகராஜ சோழ பூவதி.
யோ, ஆடாம அசையாம பேலன்ஸோட பேசியா? வீடு இடிஞ்சு கீழே உண்டா என்ன வருது? அம்மா உனக்கு என்ன ஓணும் இப்ப?
இங்கதானே சிந்தனை சிற்பி ஸ்ரீபாத்து சிவரஞ்சினி தங்கி இருக்கிறாங்க.
நீ யார கேக்குற? எதுக்காக கேக்குற?
நாளைக்கு முண்டக்கண்ணி அம்மன் கோயில அள்ளி அரசாணி கூத்து கூத்து ஆக்ட் கொடுக்கறதுக்காக அம்மாவுக்கு அட்வான்ஸ் கொடுத்திருந்தேன். அம்மாவை கையோட கூட்டிட்டு போலாம்னு வந்தேன்.
என்னது இந்த குண்டுமணி இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறான்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
நீ கம்முனிருமா, இப்ப நான் சமாளிக்கிறேன். ஐயா, அந்த அம்மா இந்த வீட்டுல இல்ல. நீ ரொம்ப கரெக்டா தப்பான அட்ரஸ்க்கு வந்திருக்க, போ.
இங்க இருக்கிறதால அங்க சொன்னாங்க.
யோ, இங்க இல்ல நாங்க சொல்றோம், போ.
அது சரி. ஐயோ, இந்த அம்மாவை தேடி தேடி ரொம்ப களைப்பா போச்சு. கொஞ்சம் மோர் தர்றீங்களா?
என்னது உனக்கு மோரா? உனக்கு மோர் கொடுத்தா நாங்க இன்னும் மூணு மாசத்துக்கு மோர் சோறே சாப்பிட முடியாது, போ.
இந்த பாருமா, போற வழியில தண்ணீர் பந்தல் கீது அறுபத்தி மூணு நடக்குது இல்ல, அங்க போய் மோர உறிஞ்சுக்க போ.
மாடாக்கிட்டானுங்க சுத்த டாப்பர் வாயனுங்க.
என்ன சத்தம், என்ன சத்தம், என்ன சத்தம்?
சிவரஞ்சினி அம்மா,
என்ன கான்ட்ராக்ட்காரங்களை கண்டுக்காமே போறீங்க? ராத்திரி ஆனா தானே என் ஞாபகம் வரும் உங்களுக்கு கூத்தாடுறதுக்கு. பகலான அப்படியே மறந்தே போயிருதுங்களே.
உங்களை மறக்க முடியுமா? உங்களை உள்ள வச்சுக்கிட்டு இல்லைன்ட்டானுங்க காட்டு பசங்க. அம்மா சிவரஞ்சினி, இந்த பாரு, நீ ஓம்பாட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு கம்முன்னு இருந்துட்டேன்னா நான் டேட்டை போட்டு மல்டி கலர்ல வால் போஸ்ட போட்டு தெருவெல்லாம் ஒட்டியாச்சு.
ஏ
என் நிலைமை என்ன ஆகுறது?
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இந்த சிவரஞ்சனி டேட்லயும் சரி ரேட்லயும் சரி கரெக்டா இருப்பா. நாளைக்கு பத்து மணிக்கு பஸ்ட் பல்ல அடிச்சு உடனே டான் வந்து ஸ்டேஜ்ல நிப்பாள்ல.
என்னது நாளைக்கு ஸ்டேஜ்ல போய் நிப்பியா? நீ பாட்டு கூத்தடிக்கு போயிட்டுனா என் நிலைமை என்ன வருது? என் கல்யாணம் தான் என்ன வருது?
நீ ஒண்ணும் கவலைப்படாதே. மேஜர்கிட்ட சினிமாவுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சந்தடி சாக்கல ஒரு ஆட்டம் போட்டுட்டு வந்துடுறேன்.
கவனிருமா, இங்க ஒரு ஆக்ட் கொடுத்துட்டு அங்க ஒரு ஆக்ட் கொடுத்தனா டபுள் ஆக்ட்ல பட்டா கன்ஃபியூஸ் வந்துரும். நாள் இல்ல தெரியுமா?
நீ சும்மா இரு. ராசா, நான் போயிட்டு வந்துட்டுமா?
சரி சரி, குழப்பம் இல்லாம கரெக்ட் டைமுக்கு வந்துடணும்.
சரி.
ஆமா, கான்ட்ராக்டர் ஸ்ரீபாத் யாரு?
அம்மாதான்.
ராஜபாத்
நான் தான்.
மேடையை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போட சொல்லுங்க, உடஞ்சிட போகுது.
ஏ முருகா, ரொம்ப போர் அடிக்குது, ஏதாவது சினிமாவுக்கு போலாமா?
சஃபேர்ல மில்ட்ரி படம் ஒண்ணு நடக்குது, அதை போய் பாக்குறீங்க.
முண்டா, வாழ்நாள் பூரா மிலிட்டரியில இருந்துட்டு அதை படத்துல பாப்பாங்களா? வேற ஏதாவது சொல்லு.
அதான் அதான் கேசினோல நீடு காமனு ஒரு படம் நடக்குது, பாக்க. ஏன் அடிக்கிற?
செக்ஸி கேக்குது, செக்ஸி. ஓகே.
நீ பெரிய ஆளு, உனக்கோ வயசாகி போச்சு. அத்தையெல்லாம் போய் நீ பாப்பியா? தெருக்கூத்து ஒண்ணுதான் பிடிக்கும்.
என்னடா சொல்ற?
முண்டன்மன் கோயில்ல தெருக்கூத்து நடத்துறாங்களாம், அதை போய் பாக்குறீங்க?
கரெக்ட், தெருக்கூத்து பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. நீ வரையா?
எனக்கு பிடிக்காது. எனக்கு இங்கிலீஷ் படம் ஒண்ணுதான் பிடிக்கும். யார் இல்ல?
நானே மகாராணி மகாராணி, இந்த நாடாளோ யுவராஜ அல்லிராணி. நானே மகாராணி மகாராணி, இந்த நாடாளோ யுவராஜ அல்லிராணி. நானே மகாராணி மகாராணி, இந்த நாடாளோ யுவராஜ அல்லிராணி. நானே மகாராணி மகாராணி, இந்த நாடாளோ யுவராஜ.
என்னதான் இருந்தாலும் இந்த ராத்திரி நேரத்துல அந்த பொம்பளைய கூத்துக்கு அனுப்பிச்சது பெரிய தப்பு.
மேஜரும் அதே கூத்துக்கு போவார். நான் என்ன கனவா கண்டேன்? எனக்கு ஒண்ணுமே புரியல. டைம் வேற ஆயிட்டே இருக்கு.
ஏய், நீ சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி தொலைப்பா. குடுகுடுப்பு அடிக்கிறதே மறந்துடுவோம் போல இருக்கு. எத்தனை நாளைக்கு வெறும் கையவே ஆட்டிக்கிட்டு இருக்குது.
திவாகர், திவாகர், எங்க உங்க அம்மா?
என்ன அங்கிள்? அது அவங்க வந்து
இப்போ வேணா அவங்கள பார்த்தா கூப்பிடு.
அம்மா வந்து மாடியில குளிச்சிட்டு இருக்காங்க.
ஓஹோ, குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா? இப்ப கூப்பிடு, எப்படி வராங்கன்னு பாப்போம்.
என்ன டாடி ராத்திரி நேரத்துல தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு ஏன் இப்படி கத்துறீங்க?
உனக்கு ஒண்ணும் தெரியாது, பேசாம இரு.
என்ன மேன் மொட்டை மாடல ஒரே கொசு கடி, கீழே வந்தா உன் கெடுபிடி. என்ன விஷயம் சொல்லு சொல்லு.
என்ன நடந்துச்சா? மூணாவது தெருவுல நடக்கிற கூத்துல உங்க அம்மா அல்லி வேஷம் போட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க.
என்ன தைரியம் இருந்தா நஷ்ட ஈடு கேட்டு உன் மேல கேஸ் போடுவேன்.
பார்த்தாதான்டா சொல்றேன். உங்க அம்மா இந்த வீட்டுல இருக்கிறதா இப்ப வர சொல்லு.
அம்மா, அம்மா,
என்ன எல்லாரும் கூடி நின்னு பேசிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம்? என்னப்பா திவாகர கூப்பிட்டியா?
ஆமாமா, எவ்வளவு நேரமா குளிச்சுக்கிட்டு இருக்க?
என்னப்பா செய்யறது? சோப் போட்டு குளிச்சேன், குழாயில தண்ணி வரல, அதுக்காக சோப்போட வந்துட முடியுமா என்ன?
அதனால தானே இந்தியால குளிக்காதே ஃபாரினுக்கு வான்னு சொன்னேன். அங்கே வந்திருந்தா கடல்ல ஷவர் வச்சு உன்னை குளிக்க வச்சிருப்பேன்.
ஏன் பிரதர், குளிக்கிறதுக்காக டெய்லி ஃபாரின் போக முடியுமா?
ஹெலிகாப்டர் சர்வீஸ் வைக்கிறது. ஆஃப்டர் ஆல் எச்சி துப்புறதுக்கே பாரிஸுக்கு நான் ஹெலிகாப்டர்ல போறவன்.
எச்சி துப்புறதுக்கு பாரிஸ் போகணுமா? ஏன் இங்க துப்புனா வியாதி வந்துருமா?
Daddy don't disturb.
அது சரி
சார், இப்போ அது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நாங்கெல்லாம் கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு. இதே மாதிரி வேற யாராவது பேசியிருந்தா இங்க நடக்கிறதே வேற.
என்ன மன்னிச்சிருங்க, கூத்துல ஆடிட்டு இருந்த பொம்பளை உங்க அம்மா மாதிரி இருந்துச்சு, அதான் நான் சந்தேகப்பட்டுட்டேன்.
என்ன மேன் சந்தேகப்பட்ட? இன்னைக்கு எங்க மம்மிய பார்த்து தெரு கூத்தாடின்னு சொல்றேன், நாளைக்கு என் தங்கச்சியை பார்த்து கள்ள கூத்தாடின்னு சொல்லுவேன், அப்புறம் என்ன பார்த்து கள்ளச்சாராயம் காய்ச்சறவேன்னு சொல்லுவேன்.
தம்பி, என்ன பத்தி சொல்லவே இல்லையே.
சாரி டாடி, என் டாடியை பார்த்து குடுடுப்புக்காரன்னு சொல்லுவேன். பிரதர், இந்த ஹவுஸ் நமக்கு ஒத்து வராது, வா ஃபாரினுக்கு போலாம், பிளேன்லயே கல்யாணத்தை முடிக்கிறேன். ம்.
ஐயோ, என்னடி கோவமா போறாங்க, சமாதானம் படுத்துங்க.
ஆமா, கொஞ்சம் இருமா. சம்பந்தி, நீங்க மட்டும் இல்ல, எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. நாளைக்கு நிச்சயதார்த்தம் நடத்திடுவோம்.
வாங்க வாங்க, நான் தான் மாப்பிள்ளை. மாலையெல்லாம் போட்டிருக்கல, இருங்க இருந்து சாப்பிட்டு போகலாம்.
வாங்க வாங்க வாங்க, போய் உட்காருங்க, போங்க. வாங்க போய் உட்காருங்க.
ஏம்பா, நமக்கு இருக்கிறதோ ஒரே ஒரு பொண்ணு.
ஏய், யாரா சொன்ன?
அட உன் பொண்ணுதான், அது மங்களகரமா வாழணும்ல.
ஆமா.
அந்த பாறை அசிங்கமா வாசி கிடக்குறானுங்க.
ஏய், நிறுத்து.
நிறுத்திட்டோமுங்க.
கல்யாணத்துக்கு வாசிக்கிறது வாசிங்கயா.
இங்க கல்யாணமா நடக்குது. எங்களை புக் பண்ணவங்க யாரோ பாட்டி செத்து போச்சுன்னு கூட்டி வந்தாங்க.
அட பாவி, அட பாவி, இந்த செட்டப்ப பார்த்தா தெரியல, கல்யாணம் முடியாது.
அதாங்க இது ஒரு கல்யாண சாவுன்னு சொன்னாங்க.
மங்களகரமா வாசிங்க.
ஏங்க, அவர் சொல்றது சரிதானுங்களே? மங்களகரமா வாசிப்போம்.
சரி ஊது.
வாசிங்க.
நீங்க அடிங்க மேலத்தை.
நீங்க வாசிங்க, நான் அடிக்கிறேன்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஒழுங்கா வாசிக்க தெரிஞ்சா வாசிக்கணும், இல்ல நான் ரெக்கார்ட் போட்டுக்குவேன்.
ஐயா, எங்க பொழப்புல மண்ண போட்டுறாதீங்கய்யா.
வாசிக்கிறியா?
மேஜர்பா, அவங்க நல்லாவே வாசிப்பாங்க, வாசிக்க தெரிஞ்சவங்க. அந்த பாரு ஐயரே காணும்பா.
என்னது, ஐயரை காணுமா?
ஐயா, என் கம்பு உங்ககிட்ட இருக்குங்க.
ஒழுங்கா வாசிந்தா.
ஏப்பா ஏப்பா, ஐயர் வந்தாச்சுப்பா.
வாங்க.
நமஸ்காரம்.
பெரிய ஐயர் வரலையா?
கோவிச்சுக்காதீங்க மேஜர் வாழ். பெரிய ஐயருக்கு பிறந்தாத்துல ஒரு முக்கியமான விசேஷம், அதனால அர்ஜென்ட்டா அவர் அங்க போயிட்டார். என்ன இங்க அனுப்பிச்சு வச்சிருக்கார்.
எப்படியோ லேட்டாவது வந்தீங்களே, போய் வேலையை பாருங்க போங்க.
எங்க என் பொண்ணு? அது கல்யாண பொண்ணு எங்கன்னு கேட்டேன்.
போங்க போங்க, நேரமாச்சு போங்க.
ஏய் திவாகர், வந்துட்டியா? நல்ல வேலை. ஏய், ஒரிஜினல் ஐயரோட உன்கிட்ட பெட்டரா இருக்குடா. இதெல்லாம் நம்ம குடும்பம், இது நம்ம செட்டப். கவலைப்படாத, நேரா போய் மாங்கல்ய மந்திரத்தை சொல்லு. பொண்ணு கழுத்துல தாலியை கட்டு. பார்த்து பழைய ஞாபகம் மருந்தில பையன் கழுத்துல கட்டுறாத, அப்புறம் அவன் கூட வரேன் தானே வந்து.
ஏய், நீ போய் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டு உன்னை அசைக்க முடியாது. ம், போய் தூள் கலப்பு. நாங்க தோள்களையே வாசிக்கிறோம். வாசிக்கியா?
அப்ப நான் வர்றேன்.
வாங்க ஐயரே வாங்க. ஏன் இவ்வளவு லேட்டு? நீங்க வராம பொண்ண கண்ணுல காட்டவே மாட்டேங்கிறாங்க. உட்கார்ந்துட்டீங்க, சீக்கிரமா பொண்ணை அழைச்சிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன், முதல்ல என் கண்ணை பாருங்க.
உங்க கண்ணுல என்ன இருக்கு?
மேல இருக்கிற கண்ணு இல்லையா?
இப்ப பொண்ணை கூப்பிடட்டுமா?
வேணாம் வேணாம்
மாப்பிள்ளை, நான் சொல்றத நன்னா கேட்டுக்கோங்க. என் கையில பிஸ்டல் இருக்கிறத யாரும் சொல்லாதீங்கோ. சொன்னீங்கன்னா நான் உங்களை சுற்றுவேன். அப்புறம் கல்யாண மந்திரம் சொல்றதுக்கு பதில் கருமாதி மந்திரம் சொல்லும்படி ஆயிடும். என்ன சொல்றேன்
சாமி, நீங்க சொல்றதெல்லாம் கேக்குறேன். தயவு செஞ்சு சுட்டுடாதீங்க சாமி, சுட்டுடாதீங்க.
அப்படின்னு புடிங்கோ. ஓம் துப்பாக்கி ஆயிரமும் அதுல ஆறு குண்டாயிரமும். முகூர்த்தத்துக்கு நாழி ஆயிடுத்து, பொண்ணு அழிச்சிட்டு வாங்கோ.
ஓம் விக்னேஸ்வராய நமஹ ஓம் விக்ன விநாயகாய நமஹ ஓம் கணாத்யக்ஷாய நமஹ ஓம் பாலகங்காதாய நமஹ ஓம் கஜானனாய நமஹ ஓம் மூஷிக வாகனாய நமஹ ஓம்.
சாந்தி, என்ன பாரு.
ஆமா, உன்னை ஏற்கனவே பழக்கமா?
யோ, உன்ன கண்ண பாரு.
என்னையா அது ஆனா உன்னா கண்ண பாருங்கிற. யோ, பாத்துட்டு போய்யா,
உங்களை யாராவது பாத்துறாம
நான் பாத்துக்கிறேன்.
இப்பதான் நீ கரெக்டான மாப்பிள்ளை.
இதுக்காக உபயோகப்படுறேன்னு.
ரொம்ப நன்றி. ஓ விக்னேஸ்வராய நமோ, விக்ன விநாயக நமோ.
ஐயரே, சீக்கிரம் மந்திரத்தை முடிங்க.
ஓம் கண
எப்ப என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. மாப்பிள்ளை கையில தாலி எடுத்து கொடுங்க.
கொடுத்துட்டா போச்சு. மாங்கல்யம் தந்தோ நானேன மம ஜீவன ஹேத்துனா. கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
கெட்டி மேல கெட்டி மேல. அடியா, நான் கொழுப்புடா உங்களுக்கு.
அப்பா.
வாமா.
போடா, என்ன பாரு.